அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி எனக்கு ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல ராசியில சஞ்சாரம் செய்கிறார் செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார் தேதி பெயர்ச்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போது எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாகும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப்பா நாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கும் காரணத்தினால முக்கியமான முடிவுகள் எடுக்கும் போது சிந்திச்சு செயல்பட பாருங்க எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்துக்க பாருங்க எந்த விஷயத்தையும் யோசிக்காம உங்க ரிலாக்ஸா பாருங்க அதிகம் குழம்பவும் வேண்டாம் தனஸ்தானாதிபதியான குரு பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் அப்போ குடும்பத்துல குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்களை கொடுத்தாலுமே சுகபோக காரகனான சுக்கர பகவான் இந்த மாத துவக்கத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் கலத்திர சூரியனோட செயற்கை பெற்று உங்கள் தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறது விசேஷம் சுகபோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் தன வருமானம் சிறப்பாக இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் இடம் பூமி மனை வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கிறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய கும்பராசி என்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு உங்க பேச்சுனால நிறைய அனுகூலங்கள் இருக்கும் உங்க பேச்சு மற்றவங்களை கவரும் விதத்துல இருக்கும் கடினமான சில விஷயங்களை கூட சில காரியங்களை கூட நீங்க பேசியே சாதிச்சிடுவீங்க வண்டி வாகனங்கள் சொத்து சுகம் இந்த மாதிரி எண்ணங்கள் ஒரு சிலருக்கு மனசுல அதிகரிக்கும் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும் ஒரு சிலர் இந்த மாதத்துல வீட்டுக்கு செல்ல பிராணிகள் வாங்குவீங்க ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே மகிழ்ச்சி நிலவும் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானம் உபஜய ஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதுமே மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறார் இந்த அமைப்பு சகோதர வழியில அனுகூலத்தை உண்டாக்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள பிறக்கும் புதுசா எதையாவது உருவாக்குறதுல ஆர்வம் பிறக்கும் நல்ல கிரியேட்டிவிட்டி இருக்கும் புத்தி உரிமை அதிகரிக்கும் சகோதர உறவுக்கு நல்ல வளர்ச்சியை உண்டாகும் கஷ்டமான சில விஷயங்களை கூட முயற்சியினால வெற்றி அடைஞ்சு காட்டுவீங்க வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க பயணங்களால அனுகூலங்கள் இருக்கும் விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கும் அதே மாதிரி நிலம் சார்ந்த தொழில் செய்யறவங்க வீடு கட்டிட பணிகள் செய்யறவங்க வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலருக்கு எக்ஸசைஸ் யோகா இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுல ஆர்வம் அதிகரிக்கும் சுகஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் மாத துவக்கத்துல சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கான அமைப்புகளை நிறைய பேர் அசையா சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீங்க ஒரு சிலர் பொன் நகைகள் வாங்குவீங்க வெள்ளி நகைகள் வாங்குவீங்க கண்டிப்பா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் சொல்லலாம் சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஏன்னா காரகன் செவ்வாயும் ஆட்சி பலம் சுகபோக காரகனான சுக்கர பகவான் சுகஸ்தானம் அதாவது அசையா சொத்துக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு சுகபோகங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும் தாய்க்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய்கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் தாய்கிட்ட வந்து சேரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் தாய் வர்க்கம் சார்ந்தவர்களோடையும் நல்ல பாண்டிங்கை உண்டாக்கும் அதே மாதிரி தாய் வழியில சொத்து சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்ததுன்னா கூட அதுலலாம் ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் செய்யறதும் விசேஷம் தான் புதன் பகவான் மாத தேதிக்கு பிறகு பஞ்சமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கும் குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் இருக்கும் குழந்தைகள் மூலமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் கிடைக்கும் ஒரு சிலர் குழந்தைகளுக்கு சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும் அதே மாதிரி குழந்தை பாக்கியில நீண்ட நாட்களாக இருந்த தடங்கல்கள் அகலும் குழந்தை பாக்கியம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் சிறப்பு

இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இரண்டாம் திருமண யோகமும் உங்களுக்கு கைகூடி வரும் ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கலத்திர ஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கார் அப்போ புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட சூரியன் சஞ்சாரம் செய்யறதுக்கு கூடுதல் விசேஷம் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்கும் அதே மாதிரி குடும்ப வளர்ச்சியும் சிறப்பாகவே இருக்கும் அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது விசேஷம் ஏன்னா மறைவிடங்கள்ல ராகு ராகுகேதா வரும்போது விசேஷ வளன்களை தான் கொடுப்பாங்க எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது

கடன் தொந்தரவுகளிலிருந்து இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு கொடுக்கும் முழுமையா கடனை அடைக்க முடியலைன்னா கூட கடனை திரும்ப செலுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிறக்கும் பாக்கியாதிபதியான அதிபதியான சுக்கிர பகவான் மாதத்துவத்தில் ஆட்சி பலம் பெற்று சுவஸ்தானத்தில சஞ்சாரம் செய்கிறார் சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நீண்ட காலமாக வெளிநாடு போகணும்னு கனவோட இருந்த கும்பராசி என்பர்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மாத பிற்பகுதியில சுவஸ்தான அதிபதி பஞ்சமஸ்தானத்துக்கு சென்றாலுமே இதுவும் யோகா

உயரத்தை நீங்க எட்ட முடியும் தொழில் வகையில் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஆனாலுமே தொழில் வகையில் சில அவசரத்தன்மையும் இருக்கும் அதனால் தொழில் வகையில் அவசரமா முடிவெடுக்கிறத மட்டும் தவிர்த்துக்க பாருங்க சற்று சிந்திச்சு செயல்பட்டால் நல்ல முன்னேற்றம் நூறு சதவீதம் உங்களுக்கு உண்டு லாபஸ்தான அதிபதியான பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் இருக்கும் தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் வாழ்க்கையில் இருக்கும் வீடு வாகனத்தோட சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்த குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையும் விரையாதிபதியான சனி பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தேவையில்லாத அதிக சிந்தனைகளை தவிர்த்துக்க பாருங்க உடல் நலத்தில் சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க வேண்டாத செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்கி எதுவும் செலவுகள் செய்ய வேண்டாம் குறிப்பா ஆடம்பர செலவுகள் செய்யறத தவிர்த்துக்கிறதும் புத்தி குருமையோட செயல்படுறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசில் வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் சிறப்பாக நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னென்னா சனிக்கிழமை தினங்கள்ல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும் வாழ்க்கையில தடங்கல்கள் அகற்றும் முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்